அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ தான் ஏந்தேன் டீ போடலான்னு. இப்போ தான் பால் பாக்கெட் தந்து டீ போட போகிறேன். டீயை குடிச்சிட்டு நீ வேலை ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி வந்து காரக்குழம்பு தான். பீட்ரூட் இருக்குது, போட்டு காரக்குழம்பு வைக்கலான்னு பார்த்துருக்கிறேன். நல்லா இருக்குமான்னு நினைக்காதீங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பீட்ரூட் காரக்குழம்பு அருமையாக இருக்கும். எல்லோரும் டீ காஃபி குடிச்சிங்களா? என்ன பண்ணுறீங்க? நம்ம பால் அடுப்பில் போட்டு வெளியே போகலாம். அப்போ தான் ஒரு வேலை ஆகும். வேலை ஒன்று பாலை போட்டுட்டு கொஞ்ச நேரம் லைவ் பேசிட்டு வந்து சாப்பிட வேலை ஆரம்பிச்சிடலாம். இன்னும் யாருமே காணோம், எல்லாம் பிஸியாக இருக்கிறீங்களா? ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, இன்னும் யாரும் காணோம். எல்லாம் எங்கே இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க. நேரம் எல்லோரும் வந்துட்டுருப்பீங்களே, யாருமே காணோமே. எல்லோரும் தூங்குறீங்களா? ஆரம்பிக்கும் போது தடங்களோடு ஆரம்பித்தா ஆகும். காலையிலே போடும்போது தடங்கள்லாம் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? நம்ம நேரம் நம்ம எதனா ஒன்று செய்யலான்னு முடியாத நேரத்தில் தான் எதனா வந்து நிற்கும். அதுக்கு என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? ம் டீ தூள் போட்டாச்சு. வாங்க, டீ கொதிக்கிட்டு நம்ம வெளியே போயிடலாம்.
கண்ணு ஊறுது, என்னன்னு தெரில. காலைல எல்லார் வீட்லேயும் மோட்ரு ஓடுது, தண்ணி வரல எங்கள் ஏரியாவில். எல்லார் வீட்லேயும் மோட்ரு. இப்போ கேட்குறவங்களுக்கு கேட்கும் சவுண்டு தடுப்புன்னு அது மோட்ரு சவுண்டு தான். காலையிலே எல்லார் வீட்லேயும் மோட்ரு ஓடின்னு இருக்குது. அதை கவர்மெண்ட் நியூஸ்லேயே அறிவிச்சிருந்தாங்களே, தண்ணி வந்து ஒரு வாரத்துக்கு வராதுன்னு சொன்னாங்க. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு தண்ணி இல்லாமல். நாங்களே லாரி தண்ணி தான் வாங்குவோம். அந்த போ மெட்ரோ வாட்டர் தந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். வாரத்தில் ரெண்டு வாட்டி வரும், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி. ஏன்னா எங்களுக்கு போரில் தண்ணி வராது, சுத்தமாக தண்ணி வராது. இந்த மெட்ரோ வாட்டர் தண்ணி தான் நாங்கள் யூஸ் பண்ணிருந்தோம். கடைசியில் பார்த்து இந்த தண்ணி வரல, ரொம்ப கஷ்டமாகி போச்சு எங்களுக்கு. ஒரு லாரி தண்ணி வாங்கி ரெண்டு வீடு யூஸ் பண்ணுறோம். அதுவே வந்து காலிடன்னு பார்த்து பார்த்து யூஸ் பண்ணுறோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் நீங்கள் சவுண்டு கேட்குறீங்க, மோட்ரு ஓட்டுற சவுண்டு தான். காலையிலே எல்லார் வீட்லேயும் மோட்ரு தான் ஓடுது. அது என்னமோ இந்த வீட்டுக்கு மட்டும் த தண்ணி வரவே மாட்டுது போரில். மற்ற வீட்டுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வருது, போட்டு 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 பிடிச்சின்னு யூஸ் பண்ணுறாங்க. இவங்க மோட்டரே போட மாட்றாங்க, என்ன பண்ணுறது தெரில. வந்துட்டேன் வெளில, வெளியே வந்துட்டேன், வெளியே வந்துட்டேன் உக்காந்துக்கிறேன். ரோஜா செடி பாருங்களேன், சும்மா தலை தலைன்னு சூப்பராகி போச்சு. இது இன்றைக்கி ரோஜா கட் பண்ணாமல் போயிட்டார். இன்றைக்கி எப்பவுமே ரோஜா கட் பண்ணணும், இல்லைன்னா வேஸ்ட் ஆகிடும். ரோஜா பாருங்கள் அழகாக பூத்துக்குது. என்து வந்து ஓட்ட செல், அதனால் உங்களுக்கு தெரிய மாட்டுது கலர்லாம். அவ்வளோ ரெட்டுங்க, டார்க் ரெட்டு, செம்மையாக இருக்குது. என்ன எனக்கு யூடியூப் வியூஸே விடலை? டெய்லியுமா நான் கேட்குறது வியூஸ் விடு வியூஸ் விடுன்னு விட வேண்டியது தானே. என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கே தெரில. டெய்லியுமா வந்து வியூஸ் விடு, எனக்கு வியூஸ் விடு நான் கேட்டுனுக்கிறது.
சூப்பராக இருக்குது கிளைமேட், ஊட்டி மாதிரி இருக்குது காலையிலேயே. நேற்று நைட்டு இருட்டு இருட்டுக்கு மழை அடிச்சு ஊற்றுன்னு பார்த்தேன். நல்லா செம்மையாக இருட்டுச்சு, தவிர மழை பெய்யல. நாங்கள் அந்த டைமில் தான் வெளியே வேறு போனோம். எத்தனை மணிக்கு போகிறோம்? பத்து மணிக்கு போகிறோம். நாலு பேரும் வெளியே ரவுண்டு. பயந்துனே போனேன். அப்போ நான் வரமாட்டேன்னு சொன்னேன் வெளியே. அவங்க வா, உள்ளேயே உக்காந்துக்கிற வான்னு வம்பு படையாக வண்டியில் இட்டுன்னு போனாங்க. ரோட்டில் வந்து அந்நேரத்துக்குங்க ஜிலுன்னு ஆகிப்போச்சு. பத்து மணிக்கெலாம் அதுமாரி இருக்கவே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு வானம் இருட்டுச்சு. எல்லாம் மழை பெய்யுதுன்னு கடையை சாத்திட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க போல. நாங்கள் பயந்துனே போனோம். நல்ல வீட்டுக்கு வரைக்கும் மழை பெய்யல, நைட்டும் மழை பெய்யல. அது எங்கேயோ பேஞ்சிது மழை, அந்த மேகம் வந்து இங்கே காட்டியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் பிஸியாக இருக்கிறீங்க போல, யாரும் காணோம். நான் போய் அடுத்த வேலையை பார்க்குறேன். தண்ணி வருதா பார்க்கணும். தண்ணி தான் நம்மளுக்கு முக்கியம். தண்ணி இல்லைன்னா நாட்டில் ஒரு வேலையும் நடக்காது. சரி ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆயிடுச்சு. நான் டீ போட குடிச்சிட்டு இன்றைக்கி காலை நேரம் வேலைகள்லாம் ஆரம்பிக்கணும். காலையிலே எல்லாம் வேலை ஆரம்பித்தா தான் குழந்தைங்கள ரெடி பண்ணிவிட்டு நான் தான் இட்டுன்னு போய் விட்டு வரணும். இந்த ஒரு வாரம் எனக்கு கஷ்டம்தான். நான் தான் இட்டுன்னு போய் விடணும், கூட்டிகிட்டு வரணும். அவங்க ஃபஸ்ட் ஷிஃப்ட்டு போகிறாங்க. எனக்கே உடம்பு முடியல, டயர்டாக இருக்குது. என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியல. கடவுள் மேலே பாரத்தை போட்டு என் வேலையை செஞ்சுன்னுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye.